நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி. பேர்ல மட்டும் இல்ல, அமைச்சர், சபாநாயகர்னு பல பதவிகளை பெற்று தந்த ஒரு விஐபி தொகுதி தான் ராசிபுரம். ராசிபுரம்னு சொன்னாலே பட்டுக்கும் நெய்க்கும் கல்விக்கும் புகழ் பெற்றது. புதுப்பட்டி துளுக்க சூடாமணி அம்மன் கோவில், மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில், கைலாசநாதர் கோவில்னு பல பிரசித்தி பெற்ற கோவில்கள் இங்க இருக்கு. மாநில அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த கல்வி நிறுவனங்கள் இந்த தொகுதியில நிறைய இருக்கு. விவசாயம், ஜவ்வரிசி தொழில், கோழிப்பண்ணை தொழில்னு தொழில் வளங்கள் நிறைந்திருக்கும் தொகுதியா ராசிபுரம் தொகுதி இருக்கு. இங்க உற்பத்தி செய்யப்படும் ஜவ்வரிசி, மஞ்சள், பட்டு சேலைகள், கைத்தறி சேலைகள், நெய் போன்றவை வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த தொகுதியில நாட்டு கவுண்டர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், வன்னியர்கள், உடையார்கள், முதலியார்கள், அருந்ததியர், ஆதி திராவிடர், தேவேந்திரர் மற்றும் இதர ஜாதி மக்களும் இருக்காங்க. இந்த தொகுதியில அரசியல் களம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தொகுதி தனி தொகுதியா தான் இருக்கு. இது வரைக்கும் நடந்த தேர்தல்ல எல்லாம் அதிமுக எட்டு முறையும், காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும், திமுக ஐந்து முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியோட எம்எல்ஏ திமுகவை சேர்ந்த மதிவேந்தன். இவரு இந்த தொகுதிக்காக என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாமா? எம்எல்ஏ மதிவேந்தன் தொகுதி பக்கமே வரதில்ல. மக்களோட பிரச்சனைகளையோ தொகுதியோட வளர்ச்சியை பத்தியோ சிந்திக்கிறதே இல்ல. இந்த நாலு வருஷத்துல தொகுதி மக்களுக்காக எதுவுமே பண்ணாததுனால மக்கள் இவர் மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. ஆனா அதிமுக ஆட்சி இருந்த இந்த எட்டு வருஷமும் அதிமுக செயல்படுத்தின அனைத்து மக்கள் நல திட்டங்களும் இந்த தொகுதியில சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கு. அம்மா மினி கிளினிக் மாதிரி பல வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்திருக்காங்க. ஆனா இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியில ஒரு வளர்ச்சி திட்டங்களை கூட செயல்படுத்தல. இந்த முறை திமுகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இந்த தொகுதியில வெற்றி பெற்ற திமுகவை சேர்ந்த மதிவேந்தனுக்கும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக அமைச்சர் சரோஜாவுக்கும் கடுமையான போட்டி நடந்திருக்கு. வெறும் ஆயிரத்து ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வாங்கி இருந்தா அதிமுக அமைச்சர் சரோஜா கண்டிப்பா வெற்றி பெற்று இருப்பாங்க. அதனால இந்த முறை அதிமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த தொகுதியில பாதாள சாக்கடை பணி, சாலைகள் பணி, கூட்டு குடிநீர் திட்டம்னு எதுவுமே நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல நிறைவேற்றப்படலன்னு ஆளுங்கட்சி மேல ஒரு வகையில அதிருப்தி மக்கள் கிட்ட இருக்கு. வர இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த தொகுதியில யாரு வெற்றி பெறுவா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.